தமிழம் தொலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். யூதர்களினுடைய முன்னோராக இருக்கக்கூடிய ராமனுக்கு வந்து இந்தியாவில் அயோத்தியில் கோயில் கட்டி திறந்துருக்கிறாங்க. இந்த ராமர் கோயில் இருக்கக்கூடிய அயோத்தியில் இன்டர்நேஷ்னல் ஏர்போர்ட் வச்சுருக்கிறதுக்கான காரணம் என்ன அப்படின்னா, உலகம் முழுவதும் இருக்கக்கூடிய யூதர்கள் அவர்களுடைய கடவுளாக பார்க்கக்கூடிய இந்த ராமனை பார்க்கறதுக்காக வருவாங்க. அவங்களுடைய வசதிக்காக தான் அயோத்தியில் இன்டர்நேஷ்னல் ஏர்போர்ட் வந்து கொண்டு வரப்பட்டிருக்கு. இனி எந்தெந்த நாட்டு தலைவர்கள் எவன் எவன்லாம் வரான் அப்படிங்கிறத வச்சு தான் இவங்கெல்லாம் யூதர்கள், இவங்கெல்லாம் யூதர்களோட கையால் அப்படின்னு நம்ம பார்க்க முடியும். அப்படி இல்லாட்டினா அமெரிக்காவில் இருக்கக்கூடிய பிரான்ஸு மற்றும் லண்டன் இது போன்ற இடங்கள்ல இருக்கக்கூடிய அரசியலில் இருக்கக்கூடிய ஆளுமைகளுக்கும் இங்கே வந்து ராமர் கோயிலை பார்த்து கும்பிடணுங்கிற அவசியம் கிடையாது. அவர்கள் இங்கே வராங்க அப்படின்னாலே யூதர்களுடைய ஒரு கையாலாக அவங்க இருக்கிறாங்க, இல்லை யூதராக இருக்கிறாங்க அப்படிங்கிறத அது தெளி தெளிவாக நமக்கு எடுத்து காட்டிடணும் கொஞ்சம் நல்லையே. இந்த ராமர் கோயிலில் பிரதிஷ்டை செய்யப்பட்ட சிலை வந்து 3 பேர் செஞ்சாங்க. அதில் வந்து ஒருத்தர் செஞ்சது தான் ரொம்ப நல்லா இருந்துச்சுன்னு சொல்லிட்டு செலக்ட் ஆயிருச்சு அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்கிறாங்க. ஆனால் அந்த செலக்ட் ஆனவர் வந்து பார்த்திங்கன்னா கர்நாடகாவை சேர்ந்தவர். அவர் வந்து கர்நாடகாவில் இருக்கக்கூடிய மைசூரை சேர்ந்தவர் அப்படிங்கிற மாதிரியான தகவல்லாம் இருக்குது. ஸோ இது எதை காட்டுதுன்னா, பரசுராமன் வந்து மொத மொத துர்க்கையை வச்சு மைசாசுரனை வந்து தன்னோட கண்ட்ரோலுக்கு கொண்டு வந்த இடங்கிறது அந்த மைசூர் தான். ஸோ அங்கேருந்து தான் பரசுராமனுக்கு அவனுடைய ராஜ்யம் தொடங்குது. ஸோ அதனால தான் வந்து மைசூர்லேருந்து ஒரு சிற்பி வந்து இந்த ராமர் கோயிலுக்கு வந்து சிலை செய்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ இதை வச்சு பார்க்கும்போது ஒருவேளை இந்த அயோத்தி ராமர் கோயிலுக்குள்ளே இப்போ பிரதிஷ்டை செய்யப்பட்டிருக்கக்கூடிய சிலை வந்து பரசுராமனை கூட குறிக்கிற விதமாக இருக்கலாம். கர்நாடகாவில் இருக்கக்கூடிய ஒரு மலையிலிருந்து தான் கல்லும் வந்து வெட்டி எடுக்கப்பட்டிருக்கு. அந்த கல்லில் தான் வந்து ராமனுக்கான சிலையும் செய்யப்பட்டிருக்கு. இந்த சிலை 51 அங்குலம் ஹைட்டில் இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. 5 + 1 = 6ன்னு சொல்லிட்டு இது முருகனை குறித்து தான் இருக்குமோ அப்படிங்கிற மாதிரியும் தகவல்கள் வெளிப்படப்படுத்துது. ஆனால் முருகனை குறிச்சிருந்தாலும் இது வந்து அவர்களுடைய முன்னோனாக இருக்கக்கூடிய சகுனியை அடையாளப்படுத்துகிற மாதிரி கூட இருக்கலாம். அதே மாதிரி 392 தூண்கள் இருக்குது. இன்னொன்று வந்து 51 சக்தி பீடம் அப்படின்னு சொல்லுவாங்க. அது வந்து துர்க்கை வந்து பல துண்டுகளாக வெட்டப்பட்டா ஒருவேளை அப்போ துர்க்கையை குறித்து அது பரசுராமனை குறிக்கிற மாதிரியும் இருக்கலாம். அதன் அடிப்படையில் பார்க்கும்போதும் இந்த சிலைக்குள் ராமராக இருக்கிறது ராமர் அல்ல, அது பரசுராமர் அப்படின்னு நம்ம சொல்லலாம். அதே மாதிரி இந்த கோவிலில் வந்து பார்த்திங்கன்னா 44 கதவு இருக்கிறதாகவும் தகவல் சொல்லப்பட்டிருக்கு. கோயிலில் 380 அடி நீளமும் 250 அடி அகலமும் 121 அடி உயரமும் இருக்குது அப்படிங்கிற மாதிரியான தகவலும் இருக்குது. 2.7 ஏக்கரில் வந்து மொத்த இடம் இருக்குது. 57,000 சதுர அடியில் வந்து கோவில் அமைஞ்சிருக்குது. 3 மாடி இருக்குது. ஸோ 3 அப்படிங்கிற எண் வந்து சுற்றி சுற்றி வருது. ஸோ 3ங்கிறது பரசுராமனை குறித்த ஒரு விஷயந்தான். இந்த ராமர் கோயிலில் வந்து பார்த்திங்கன்னா நுழைவாயிலில் வந்து ராஜஸ்தானி இளஞ்சிவப்பு கற்கள்னால சிங்க முகம் வந்து உருவாக்கப்பட்டிருக்கிறதுக்கான ஒரு செய்தி வருது. ஸோ சிங்கம் அப்படிங்கிறது யூதர்களினுடைய சின்னம். ஸோ அதனால தான் வந்து அதை முகப்பிலேயே உருவாக்கியிருக்கிறாங்க. மேலும் இந்த சிலையில் வந்து கையில் ராமர் வச்சிருக்கக்கூடிய அந்த வில் வந்து பார்த்திங்கன்னா யானையினுடைய தந்தத்தினால் செய்யப்பட்டது அப்படிங்கிற மாதிரியான தகவலும் வெளியாக இருக்குது. யானையினுடைய தந்தத்தினால் செய்யப்பட்டு அதற்கு தங்க முலாம் பூசப்பட்டு இருக்கிறது அப்படிங்கிற தகவல் வருது. ஸோ இது எதை காட்டுது அப்படின்னா, எப்படி வந்து பரசுராமன் ஆசீவகத்தை அழிச்சானோ அதைத்தான் இது காட்டுது. அதாவது யானையை வந்து கொன்று, ஆசீவகத்தின் அடையாளமாக இருக்கக்கூடிய யானையை கொன்று அந்த யானையினுடைய தந்தத்தின வந்து தன்னுடைய ஆயுதங்களை வந்து பரசுராமன் செஞ்சிருக்காங்கிற மாதிரியான ஒரு விஷயத்தை இது மறைமுகமாக உணர்த்துதா. பரசுராமன் ஆசீவகத்தை அழிச்சாங்கிறதுக்கான ஒரு எடுத்துக்காட்டாக தான் நாம் வந்து பார்க்கணும். இந்த ராமர் கோயில் மட்டுமில்லாது பல கோவில்கள் வந்து தற்போது இந்த பாரதிய ஜனதா கட்சியினால் அமைக்கப்படுறது எல்லாமே ஒரு எந்திர மாந்திரீக தகடு போல தான் சேட்டலைட் வியூவில் வந்து நமக்கு தெரியுது. ஸோ இப்போ வந்து ராமானுஜர் கோயிலும் வந்து பார்த்திங்கன்னா இப்போ ரீசெண்டாக ஒன்று திறந்துருந்தாங்க. அதுவும் வந்து பார்த்திங்கன்னா பார்க்குறதுக்கு ஒரு மாந்திரீக தகடை போல தான் அமைஞ்சிருக்குது. அதே போல் வேலூரில் இருக்கக்கூடிய பொற்கோயில்னு சொல்லப்படக்கூடிய அந்த கோயில் வந்து பார்த்திங்கன்னா ஸ்ரீ லக்ஷ்மி நாராயணி கோல்டன் டெம்பிள் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ தங்கம்னாலே அது யூதர்கள் சம்மந்தப்படுத்தப்பட்ட ஒன்று தான். இந்த கோவிலும் ஏரியல் வியூ, அதாவது சேட்டலைட் வியூ வந்து பார்க்கும்போது ஒரு மாந்திரிக தகடு போல் காட்சியளிக்குது. ஸோ லக்ஷ்மி அப்படின்னாலே வந்து அது யூதர்களுடைய லக்ஷ்மியை குறிக்கலாம். ஸோ அந்த மாதிரியான இதுவும் யூதர்களுக்கு சம்மந்தப்பட்ட ஒன்றாக தான் இது வந்து பார்க்கப்படுது. ஸோ அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ராமர் கோயில் திறந்த அன்னைக்கு வந்து இந்தியாவினுடைய பங்குச்சந்தையின் குறியீடாக இருக்கக்கூடிய நிஃப்டி 50யினுடைய அதிகபட்ச அந்த புள்ளி வந்து பார்த்திங்கன்னா 22,124 அப்படின்னு ராமர் கோயில் திறக்கிறதுக்கு ஒரு நாளைக்கு முன்னாடி அப்படி திட்டமிட்டு நிப்பாட்டப்பட்டது. ஸோ என்றைக்குமே வந்து பார்த்திங்கன்னா சனிக்கிழமை வந்து பங்குச்சந்தைக்கு விடுமுறை விட்டுருவாங்க. ஆனால் வித்தியாசமாக அன்னைக்கு மட்டும் ராமர் கோயில் திறக்கிறது வந்து திங்கக்கிழமை என்னமோ நடக்கிறதுனால, ஸோ அந்த நாள் வந்து விடுமுறை விட்டதுனால அதை ஈடு செய்கிறதுக்காக சனிக்கிழமை நாங்கள் வந்து ஓப்பன் பண்ணுறோங்கிற மாதிரி ஓப்பன் பண்ணி திட்டமிட்டு 22,124 வந்து கொண்டு வந்து நிறுத்துகிறாங்க. ஸோ அந்த 22/124 அப்படிங்கிறது வேறு எதுவும் இல்லை, 22ஆம் தேதி 1வது மாதம் 24வது வருஷம். அப்போ அதை குறிக்கிற மாதிரி எக்ஸாக்டாக எப்படி இந்த பாயிண்ட் அதில் போய் நிற்கிது அப்படிங்கிற மாதிரியான ஒரு சந்தேகத்தை வந்து எழுப்பிச்சப்ப ராமர் கோயில் திறப்பு தேதியை பங்குச்சந்தை குறியீட்டின் அதிகபட்ச புள்ளியாக இவங்க காட்டியிருக்கிறாங்க. இப்போ கூட அது அப்படி தான் இருக்குது, நீங்கள் செக் பண்ணி பார்த்தீங்கன்னா தெரியும். ஸோ பல மர்மமான விஷயங்கள் தொடர்ந்து நடந்துக்கிட்டே இருக்குது. ஸோ இது எதை காட்டுது அப்படின்னா, நாம் கண்ணால் பார்க்குறது மட்டும்தான் உண்மை அப்படின்னு நம்ம நினச்சிக்கிட்டு இருந்தோம்னா இந்த உலகத்தில் நம்மளை விட முட்டாள் யாருமே இல்லை. நம்மளால் பார்க்க முடியாத சில விஷயங்களும் இந்த உலகத்தில் இருக்குது.
பல விஷயங்கள் வந்து நம்ம அறிவுக்கு எட்டலைன்னு தான் நாம் ஒத்துக்கணுமே தவிர, ஆனால் பல விஷயங்கள் இருக்குது அப்படிங்கிறது தான் தெள்ள தெளிவான விஷயம். அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா ஷேர் மார்க்கெட் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த பங்குச்சந்தை வந்து ஓப்பனிங் ஆகிற டைம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்தியாவில் 9:15க்கு ஓப்பன் ஆகுது. எப்போ முடியுது? 3:30க்கு முடியுது. இந்த எண்கள் எல்லாமே யூதர்களை குறித்த எண்ணாக இருக்குது. வணிகம் அப்படிங்கிறது தான் யூதர்களுடைய முதல் குறிக்கோள். அப்படி பணத்தை மையமாக வச்சு பணத்தையே நோக்கமாக வச்சு வணிகம் செய்கிறதுக்காக தான் யூதர்கள் கப்பலில் இங்கே வந்து நம்மளையே அடிமைப்படுத்தி ஆண்டாங்க. அப்படிப்பட்ட இந்த வணிகம் தான் இன்றைக்கி உலகம் ஃபுல்லாக வந்து குளோபலைசேஷன் அப்படிங்கிற பேர்லையும் இருந்துக்கிட்டு நம்மளுக்கு வந்து கார்ப்பரேட்னால இந்த உலகமே அடிமைப்பட்டு அழிந்து கொண்டு இருக்கிறது. பல நிறுவனங்கள் வந்து இன்றைக்கி யூதனுடைய கட்டுப்பாட்டில் தான் இருக்குது. ஏறத்தாழ 90% கம்பெனிகள் இன்றைக்கி வந்து யூதனோட கட்டுப்பாட்டில் தான் இருக்குது. அந்த அடிப்படையில் இந்த பங்குச்சந்தையினுடைய வர்த்தகத்தினுடைய நேரங்களை பார்த்திங்கன்னா அப்படியே 9ங்கிறது ராமனை குறிச்சிருக்குது. 1 5 அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா 1 + 5 = 6ன்னு சொல்லிட்டு அது சகுனியை குறிக்குது. அதே மாதிரி 3 3ன்னு சொல்லிட்டு அது பரசுராமனை தான் குறிக்குது. 3 + 3 = 6ன்னா அது சகுனியை குறிக்குது. அதே மாதிரி 9 + 1 + 5 அப்படின்னு நம்ம பார்த்தோன்னா ஸோ 6 15 6ன்னு சொல்லிட்டு மீண்டும் அது சகுனியை குறிக்கிற மாதிரி தான் வருது. ஸோ சுற்றி சுற்றி யூதர்களினுடைய அந்த முன்னோர்களாக பார்க்கப்படக்கூடிய ராமன், அப்புறம் சகுனி, பரசுராமனை குறிக்குது. ஆனால் இவர்கள் 3 பேருமே தமிழர்களுக்கு மிகப்பெரிய அநீதிகளை ஏற்றவர்கள், தமிழர்களை கொன்று குவிச்சவங்க, தமிழர்களுடைய பொக்கிஷங்களை, தமிழர்களுடைய கண்டுபிடிப்புகளை, தமிழர்களுடைய அருமை பெருமைகளை மறைச்சி எல்லாத்தையும் திருடிட்டு ஓடுனவங்க. அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய சித்தர்களை கழுவேற்றம் செய்தவர்கள் இருக்குது. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ஒரு கம்பெனி, அது பேர் வந்து வருண் பிவரேஜஸ் அப்படிங்கிற இந்த கம்பெனி. இந்த கம்பெனியோட லோகோ வந்து பார்த்திங்கன்னா ஒரு டிக்கு அப்புறம் பி, அது பி கிடையாது 3, 3ங்கிறது பரசுராமனை குறிக்கும். அதே மாதிரி டிக்குங்கிறது டிக்கு கிடையாது, கோடாரி. அப்போ கோடாரினாலே அது பரசுராமன் பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் இதை 1 3ன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா 13ங்கிற மாதிரி வருது, அதுவும் பரசுராமனை தான் குறிக்குது. அப்போ இந்த நிறுவனம் பரசுராமனை குறிக்கிற மாதிரியே உருவாக்கப்பட்டிருக்கக்கூடிய ஒரு நிறுவனமாக இருக்குது. இந்த நிறுவனம் பெப்சி அப்படிங்கிற ஒரு குளிர்பானத்தை தயார் பண்ணுது. அந்த பெப்சி அப்படிங்கிறத நீங்கள் தலைகீழ எடுத்து பார்த்தீங்கன்னா 666 வரும். அதே மாதிரி வந்து ட்விட்டர் அக்கௌண்ட்டோட அந்த பேர்டு மாதிரி இருந்த லோகோ வந்து இப்போ எக்ஸ் மாதிரி மாற்றப்பட்டிருக்கு. அந்த எக்ஸுங்கிறது நீங்கள் பார்த்தீங்கனாலே தெரியும், அதுவும் யூத சிம்பிள் தான். ஸோ யூதனுடைய கட்டுப்பாட்டுக்கு ட்விட்டர் வந்துருச்சு. சமூக வலைதளம் முழுவதுமே யூதனுடைய கட்டுப்பாட்டுக்கு கொண்டு வர்றதுக்கு அவன் துடிச்சிக்கிட்டு இருக்கான். ஏற்கனவே தொலைக்காட்சி ஊடகங்கள் எல்லாமே யூதனுடைய கட்டுப்பாட்டுக்கு போயிடுச்சு. எந்த ஒரு உண்மையான செய்தியும் நாம் தெரிஞ்சுக்க முடியாது. இப்போ சமூக வலைதளங்களும் அவனோட கட்டுப்பாட்டுக்கு போய்கிட்டு இருக்கு. அதுக்கான ஒரு அடையாளமாக தான் இந்த ட்விட்டர்னுடைய லோகோ மாற்றப்பட்டிருக்கு. அந்த ட்விட்டரை வந்து எலான் மஸ்க் அப்படிங்கிற ஒரு யூதனை விலைக்கு வாங்கிட்டான். அந்த லோகோ வந்து பார்த்திங்கன்னா அப்படியே யூதனுடைய அந்த மேசன் லோகோ மாதிரியே தான் இருக்குது. நீங்கள் அதை பார்க்கும்போதே தெரியும், ஒரு காம்பஸை லுக்கை வந்து அது வந்து கொடுக்கும். ஸோ அதே மாதிரி கலைஞர் 100 அப்படிங்கிறதுக்கான லோகோ கூட வந்து பார்த்திங்கன்னா ஒரு மறைமுகமான ஒரு சமிக்கையான ஒரு விஷயத்தை குறிப்பிடுற மாதிரி இருக்குது. அந்த கலைஞர் 100 அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா 1 8 8 வந்து கவுத்தி போட்ட மாதிரி இருக்கும். அது கிருஷ்ணர் வந்து கிருஷ்ணரை குறித்த எண்ணு தான் 8. கிருஷ்ணர் வந்து நிலவை சுற்றி 8 வடிவில் சுற்றி வந்த ஒரு விஷயத்தை காட்டுற மாதிரியே கூட இது அமைஞ்சிருக்குது. அதே மாதிரி ஃபேஸ்புக் மெட்டா நிறுவனத்தினுடைய லோகோவோடையும் இது மேட்ச் ஆகுது. ஸோ ஆனால் இது வந்து ஒரு யூத லோகோவாக தான் பார்க்கப்படுது. ஸோ இதை நீங்கள் அப்படியே நீங்கள் இந்த 100ங்கிறத 1 8ன்னு வச்சிங்கன்னா மே 18 நினைவுபடுத்துது. 1 + 8 = 9ன்னு சொல்லிட்டு அது ராமனையும் நினைவுபடுத்துகிற ஒரு விதமாக தான் இருக்குது. மேலும் வந்து பார்த்திங்கன்னா இலங்கையில் விடுதலை புலிகள் இயக்கத்தினுடைய தலைவர் பிரபாகரன் வந்து பார்த்திங்கன்னா ராவணனுடைய மறு அவதாரமாக இல்லை ராவணனாக யூதர்கள் பார்க்குறாங்க. அவரை வந்து இந்த போரில் வந்து திட்டமிட்டு வீழ்த்துறாங்க. அப்போ பிரபாகரன் அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா raavanan அப்படின்னா அவருடைய புதல்வனாக இருக்கக்கூடிய பாலச்சந்திரன் வந்து கண்டிப்பாக வந்து இந்திரனாகத்தான் இருக்கணும். ஸோ அதனால தான் வந்து பார்த்திங்கன்னா பாலச்சந்திரனை சிங்களர்கள் கொலை செய்யும்போது 5 புல்லட்டுகளை பயன்படுத்தியிருக்கிறாங்க. ஒரு பச்சை பிள்ளையை கொல்றதுக்கு வந்து ஒரு புல்லட்டே போதும், ஆனால் 5 முறை வந்து அவரை சுட்டிருக்கிறாங்க. இன்றைக்கும் நீங்கள் அந்த புகைப்படத்தை எடுத்து பார்த்தீங்கன்னா அவர் நெஞ்சில் 5 காயங்கள், அதாவது 5 புல்லட்டு வந்து தாக்கி அவர் உயிரிழந்திருப்பார். ஸோ இது எதை குறிக்குது அப்படின்னா 5 திறன்களை பெற்ற ஐந்திரன் இந்திரனை குறிக்கிற விதமாக தான் 5 புல்லட்டுகள்னால பிரபாகரனுடைய மகனாக இருக்கக்கூடிய பாலச்சந்திரன், சந்திரன்கிறத கூட நம்ம indiran அப்படின்னு ப்ரொனவுன்ஸ் பண்ணோம்னா அந்த அளவுக்கு ராவணனுடைய மகனான இந்திரனை குறிக்கிற விதமாக தான் அவருக்கு எல்லா பெயர்கள் எல்லாமே இடப்பட்டிருக்கு. அவர் கொலை செய்யப்பட்ட விதமும் அதைத்தான் நமக்கு உறுதிப்படுத்துகிற விதமாக இருக்குது. கமலஹாசன் வந்து பொங்கல் திருநாளை வந்து கொண்டாடுற சம்மந்தமாக சன் டிவியில் ஒரு நிகழ்ச்சி நடத்தப்பட்டது ரொம்ப நாளைக்கு முன்னாடி. அதாவது இந்த பொங்கலுக்கு இல்லை, அதற்கு முன்னாடி நடந்த ஒரு பொங்கல் விழாவில். அந்த சமயத்தில் கருப்பு ஆடை அணிந்து வந்து தன்னை சகுனிங்கிற மாதிரி காட்டி இந்த தமிழர்களுடைய பொங்கல் திருநாள் கொண்டாடக்கூடிய அந்த இன்பமான நாளில் ஒரு கருப்பு உடையை அணிந்து தன்னுடைய துக்கமான நாளாக அவர் வந்து காட்டினார். ஏன்னா பொங்கல் திருவிழா அப்படிங்கிறதே வந்து தமிழர்களுடைய வெற்றி விழா. மகாபாரத போரில் தமிழர்கள் வெற்றி பெற்று அதனால விவசாயம் செய்து அதில் விளைந்த அரிசியில் வந்து பொங்கலிட்டு கொண்டாடி இந்த போருக்கு உதவிய கிருஷ்ணரை மகிமைப்படுத்தும் விதமாக கிருஷ்ணரின் காளை மாட்டை தழுவக்கூடிய ஜல்லிக்கட்டை நடத்தி மிகப்பெரிய ஒரு மகிழ்ச்சி கொண்டாட்டத்தில் திளைத்து கொண்டிருந்த தமிழர்களை காண்டு காமாரம் பிடித்து போய் பொறாமை கொண்டு வைத்தெரிச்சலில் கருப்பு ஆடையை அணிந்து அவர்கள் துக்கத்தை அனுசரித்திருக்கிறார்கள். காரணம், மகாபாரத போரில் வெற்றி பெற்றது தமிழர்களான தோற்று கொலை செய்யப்பட்டது சகுனி, அவர்களுடைய முன்னோரின் மரண நாள் அது. அதனால தான் ஜல்லிக்கட்டுக்கு தடை கொண்டு வர அவர்கள் முயற்சி செய்தார்கள். அப்படி இருந்தும் கூட ஒவ்வொரு பொங்கல் நிகழ்விலும் அவர்களோட துன்பத்தை தான் அவர்கள் வந்து தன்னுடைய ஆடையின் வடிவாக காட்டி கொண்டு இருக்கிறார்கள். அப்படித்தான் இந்த முறை பொங்கல் பண்டிகையை கொண்டாடுவதற்காக பிரதமர் மோடி வந்து வந்திருந்தார். அவர் வந்து பொங்கல் பண்டிகை கொண்டாடும் போது கருப்பு ஆடை அணிந்து அவர் பொங்கல் பண்டிகை கொண்டாடிய அந்த காட்சிகளை வந்து நீங்கள் பார்க்கலாம். ஸோ இதுவும் வந்து அவர்கள் பொங்கல் பண்டிகையை ஒரு இன்பமான நாளாக பார்ப்பதில்லை. அது தமிழர்களுக்கு மட்டுமே ஒரு இன்பமான நாள், மற்றபடி யூதர்களுக்கு அது மிகப்பெரிய துக்க நாள் என்பதுதான் இது வந்து தெளிவாக காட்டுகிறது. இப்போ நடக்கக்கூடிய தேர்தலில் வந்து எத்தனை பேர் வாக்கு அளிப்பதற்கு தகுதியானவர்களாக இருக்கிறார்கள் அப்படிங்கிற ஒரு செய்தியை தேர்தல் ஆணையம் வெளியிட்டு இருக்கிறது. அவர்கள் சொல்லியிருக்கக்கூடிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 13 லட்சம் பேர் வந்து புதிதாக சேர்க்கப்பட்டிருப்பதாக ஒரு தகவலை வெளியாகியிருக்கிறாங்க. அதாவது புதிய வாக்காளர்களாக 13 லட்சம் பேர் தமிழகத்தில் சேர்க்கப்பட்டிருக்கிறார்கள் அப்படிங்கிற ஒரு செய்தியை தமிழக தலைமை தேர்தல் அதிகாரி வெளியிட்டிருக்கிறார். இதெல்லாம் எதை காட்டுது அப்படின்னா, 13ங்கிறது யூத எண், 13ங்கிறது இலுமினாட்டி எண். இதையெல்லாம் வச்சு பார்க்கும்போது வருகின்ற தேர்தலில் ஏதோ ஒரு தில்லலங்கடி வேலை நடக்க போகுதுங்கிறதையும் இது வந்து காட்டுது. அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா, இப்போ டிண்டர் கிண்டர் அப்படின்னு சொல்லிட்டு பல நாசகர ஆப்பு வந்து உருவாயிருக்குது. இந்த ஆப்பில் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஆண் எத்தனை பெண்கள்னா கூடயாலும் உறவு வச்சுக்கலாம். தகாத உறவு வச்சுக்கிறதுக்காக பெண்களையும் ஆண்களையும் தேடுவதற்கான ஒரு ஆப்பாக தான் பார்க்கப்படுது. அப்படிப்பட்ட இந்த அப்ளிகேஷன், அதாவது தமிழர்களுடைய கலாச்சாரத்தை சீரழிக்கக்கூடிய இந்த அப்ளிகேஷனை எந்த நாய்டா கொண்டு வந்தது அப்படின்னு பார்த்தா அவன் பேர் வந்து பார்த்திங்கன்னா ஜோயல் சிம்காய் அப்படிங்கிற மாதிரி போட்டிருக்கு. கண்டிப்பாக எல்லா நாசகர திட்டத்தையும் இந்த யூதன் தான் கொண்டு வந்து மக்களை கெடுப்பான்னு எனக்கு ஒரு நம்பிக்கை. அதன்படி இவன் யார் அப்படிங்கிறத நம்ம ஆராய்ச்சி பண்ணி பார்க்கும்போது இவன் வந்து பார்த்திங்கன்னா ஒரு யூதன் தான் அப்படிங்கிறது தெள்ள தெளிவாக வந்து நிரூபணமாயிருக்கு. அப்போ பாருங்கள், யூதர்கள் திட்டமிட்டு இப்படிப்பட்ட அப்ளிகேஷனை ஏற்படுத்தி பல இந்த ப்ளூ ஃபிலிம்ஸ்லாம் வந்து உருவாக்கக்கூடிய, ப்ளூ ஃபிலிம்ஸை வச்சு நடத்தக்கூடிய, அதுக்கு ஃபண்டு பண்ணக்கூடிய நாய்கள்லாம் வந்து இந்த யூதர்களாக தான் இருப்பாங்க. அவர்கள் மக்களை கலாச்சார ரீதியாக சீரழிக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் தான் இருக்கிறாங்க. அதனால தான் வந்து இந்த ப்ளூ ஃபிலிம்ஸில் தகாத உறவுகள், அதாவது தந்தை மகள், அண்ணன் தங்கச்சி, அப்படிப்பட்ட சில விஷயங்கள்லாம் இருக்கிறத பலர் வந்து ஏற்றுக்கொள்ளத்தான் ஆகணும். அப்படிப்பட்ட கசப்பான விஷயங்கள் வந்து நடந்துக்கிட்டு இருக்கு. இது மூலமாக மக்களை ஒரு தவறான பாதையில் வழிநடத்தக்கூடிய ஒரு விஷயத்தில் இந்த யூதர்கள் வந்து செஞ்சிகிட்டு இருக்கிறாங்க. அதுக்கு பணம் போட்டு மெனக்கெட்டு அது ஒரு வேலையாக செஞ்சு இந்த உலகத்தை நாசமாக்கிட்டு இருக்கிறாங்க. அப்படிப்பட்ட இந்த யூதர்களுடைய சாம்ராஜ்யம் வீழணும் அப்படின்னு சொல்லிட்டு நம் கடவுளர்களை பிரார்த்திப்போம். அதற்காக தொடர்ந்து விழிப்புணர்வை ஏற்படுத்துவோம். தொடர்ந்து நாம் வந்து ஒரு நல்ல ஒரு மனிதர்களாக, பிறருக்கு உதவக்கூடியவர்களாக, நல்ல விஷயங்களை எடுத்துக்கூறி ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்தி ஒரு மாற்றத்தை ஏற்படுத்துவதற்கான ஒரு முயற்சியை நம்மளுடைய பிள்ளைகளிலிருந்து நாம் தொடங்க வேண்டும். நம் பிள்ளைகளுக்கு பல விழிப்புணர்வு விஷயங்களை சொல்லி வளர்த்து இந்த உலகத்திற்கு ஒரு நல்ல ஒரு குழந்தையை நாம் கொடுக்க வேண்டும் அப்படிங்கிறதும் நம்ம ஒரு கடமையாக பார்க்கப்படுது. ஸோ சிவனுடைய அந்த லிங்கங்கிறது சாதாரண விஷயம் இல்லை. அது ஆணுறுப்பும் பெண்ணுறுப்பும் சேர்ந்த ஒரு கலவை அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயம் நமக்கு தெரியும். ஸோ ஒரு ஆணும் பெண்ணும் சேர்ந்து தான் இனத்தை பெருக்க முடியும், இனத்தை விருத்தியாக்க முடியும், ஒரு மனித இனத்தை காக்க முடியும் என்பதாலேயே சிவனும் சக்தியும் சேர்ந்த ஒரு ரூபமாக அந்த சிவலிங்கம் உருவாக்கப்பட்டது. அதனுடைய மறு உருவாக்கமாகத்தான் முருகன் அருங்கோண நட்சத்திரத்தை உருவாக்கினார். அதில் இரண்டு முக்கோணங்கள், மூவிரு கோணன் என்றுதான் அவர் முருகன் என்று அழைக்கப்பட்டார். ஒரு கோணம் சிவனையும் மறு கோணம் சக்தியையும் குறித்து இரண்டும் ஒன்று சேரும்போது அருங்கோணம் உருவாகிறது. இதில் மேல் நோக்கிய கோணம் வந்து சிவனையும் கீழ்நோக்கிய கோணம் சக்தியும் குறிக்கிறது. இன்றும் இராணுவத்தில் மேல் நோக்கிய கோணம் ஆண்களை குறிப்பதாகவும் கீழ்நோக்கிய கோணம் பெண்களை குறிப்பதாகவும் பார்க்கப்படுகிறது. சில இராணுவ படைகளில் கீழ்நோக்கிய கோணம் என்பது கர்ப்பப்பையை குறித்த ஒரு அடையாளமாகவும் பார்க்கப்படுகிறது. அதே போல் இந்த இனப்பெருக்கத்தை, மனித இனத்தை காக்கக்கூடிய இந்த இனவிருத்தியின் அந்த சிவனும் சக்தியும் சேர்ந்த ரூபம் என்பதை மக்களுக்கு கடத்த கும்பகர்ணன் உருவாக்கிய ஒன்றுதான் கும்பம். அந்த கும்பத்தில் இருக்கக்கூடிய அந்த குடம் சக்தியவும், அதாவது அந்த குடத்தில் இருக்கக்கூடிய நீரெல்லாம் பனிக்குடமாக பார்க்கப்பட்டு குழந்தை வளர்த்தெடுக்கக்கூடிய அந்த நீராக பார்க்கப்படுகிறது. அதே சமயத்தில் மேலே இருக்கக்கூடிய தேங்காய், அதில் குடுமி இருக்கிறது, சிவனுடைய குடுமி. அந்த தேங்காயில் 3 கண்கள் இருக்கின்றன. அது சிவனுடைய முக்கண்ணை குறிப்பதாக நாம் கருதி கொண்டு அது சிவனையும் கீழே இருக்கக்கூடிய குடம் சக்தியையும் குறித்து சிவசக்தியின் ரூபமாக அவர் ஒரு தத்துவார்த்தத்தை உருவாக்குகிறார் கும்பகர்ணன். அப்படி இந்த சிவசக்தியின் ரூபங்கள் தான் ஒவ்வொரு முறையும் இந்த மனித இனம் அழிந்தே போய்விட்டது என்று விளிம்பின் நிலைக்கு வந்தபோதெல்லாம் மீட்டுருவாக்கும் இந்த இனத்தை உருவாக்குவதற்கு இது வந்து ஒரு உந்து சக்தியாக செயல்பட்டிருக்கிறது. நீருளி முடிந்த பிறகு முருகன் உருவாக்கிய அந்த அருங்கோணம், அதே மாதிரி சிவன் காலத்தில் உருவாக்கப்பட்ட சிவலிங்கம், அதே போல் கும்பகர்ணன் காலத்தில் உருவாக்கப்பட்ட இந்த கும்பம். அதன் தொடர்ச்சியாக தற்போது நிலவில் முதல் முதலாக தரையிறக்கப்பட்ட இந்த விக்ரம் லேண்டருக்கு வந்து அது தரையிறங்கிய இடத்திற்கு சிவசக்தி என்று பெயரிடுவோம் என்று மோடி கூறியிருப்பதற்குள்ளே பல உள்நோக்கங்கள் இருப்பதாகத்தான் நாம் பார்க்க வேண்டும். இந்த நிலவிலும் உயிர், அதாவது மனித உயிர்களை அங்கு கொண்டு செல்லக்கூடிய திட்டம் 100% நிறைவேற்றப்பட்டிருக்கும் என்றுதான் நமக்கு என்ன தோன்றுகிறது. இந்த யூதர்கள் வெகு விரைவிலேயே இந்த இடத்திலிருந்து வேறு இடத்திற்கு தாவுவார்கள். அந்த பரிணாம வளர்ச்சி, அந்த இனப்பெருக்கத்தின் தொடக்கமாகத்தான் அந்த இடத்தை சிவசக்தி என்று அழைக்கலாம் என்று மோடி கூறுகிறாரோ என்ற ஒரு ஐயமும் நமக்கு ஏற்பட்டிருக்கிறது. அதே போல் வந்து பார்த்திங்கன்னா இந்த கொரோனா வேக்சினேஷனுக்காக ஒரு ஆப் வந்து உருவாக்கப்பட்டிருந்தது. அது ஆரோக்கிய சேது என்ற ஒரு அப்ளிகேஷன். அந்த ஆரோக்கிய சேது அப்படிங்கிற அந்த அப்ளிகேஷன்லேயும் டிக் சிம்பிள் இருக்கிறது. அந்த டிக் சிம்பிள் மேலே இருக்கக்கூடிய அந்த இதயம் என்பதை நாம் பார்க்கும்போது 3 அப்படிங்கிற எண்ணை குறிக்கிற மாதிரியே இருக்கிறது. ஏற்கனவே நம்ம பார்த்தோம், வருண் பிவரேஜஸ் அப்படிங்கிற அந்த கம்பெனியினுடைய லோகோவும் ஒரு டிக்கும் 3ம், அது 13. அப்போ இந்த டிக்குங்கிறது கோடாரி. அதே மாதிரி நைக் அப்படிங்கிற அந்த ஷூ கம்பெனிக்கு இருக்கக்கூடிய அந்த டிக்கும் கோடாரி. ஸோ இதெல்லாம் வந்து பரசுராமனை குறித்த ஒரு விஷயம். அப்படி பரசுராமனை குறித்த, தமிழர்களை கொன்று ஒழித்த, தமிழர்கள் சித்தர்களை கழுவேற்றம் செய்த, தமிழர்களுடைய வரலாற்றை திருடிய, தமிழர்களை கொச்சைப்படுத்தி இன்றும் அடிமைப்படுத்தி ஆட்சி செய்து கொண்டிருக்கக்கூடிய இந்த பரசுராமனை குறித்த ஒரு லோகோ ஒரு மக்களுக்கு போடக்கூடிய ஒரு வேக்சினேஷனில் இருக்கிறது என்று சொன்னால் அந்த வேக்சின் மிகவும் ஆபத்தானது என்பதை இது மேலும் உறுதிப்படுத்துகிறது. அந்த வேக்சினை செலுத்திக் கொள்பவர்களுக்கு கண்டிப்பாக எந்த நன்மையும் இருக்காது, மாறாக தீமையே இருக்கும் என்பதை இது மேலும் உறுதிப்படுத்தக்கூடிய ஒரு விஷயமாகத்தான் நாம் பார்க்க வேண்டும். தொடர்ந்து பல்வேறு விஷயங்களை பற்றி பேசலாம். நன்றி, வணக்கம்.